அதாவது காலம் மாறியும் இதெல்லாம் சீருன்னு சொல்லி நேரத்தை விரயம் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா?
இவங்க எல்லாருமே சொல்றது ஒரு Emotional Blackmail பண்ணுவாங்க. எப்படின்னா, நீ இதை பண்ணியே ஆகணும். இப்போ தாய்மாமன் ஒரு எக்கனாமிக்கலா டவுன்வர்டா இருப்பான். அவனை போயிட்டு நீ நூறு பவுன் செஞ்சுதான் ஆகணும், ஆயிரம் பவுன் செஞ்சுதான் ஆகணும், அவன் எப்படி செய்வான்? அவர் சொன்னார் இல்லையா, நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்தா கூட போதுன்ட்டு. இதுவே அவருக்கு ஒரு பையன் இருந்து வர பொண்ணு வந்து நூத்தி ஒரு ரூபாய் வந்தா சார் நீங்க சேர்த்துப்பீங்களா சார்? சேர்த்துக்க மாட்டாங்க. அது மட்டுமே இல்லை, இப்போ நிறைய பேர் சொல்றது அப்பா அம்மா வந்து பொண்ணு அனுப்பும் போது இவ்வளோ சீர் கொடுப்பாங்கப்பா அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணிருக்கீங்க இல்லையா? அப்போ அவங்க செய்யலைன்னா காலம் முழுக்க அந்த பொண்ணை சொல்லி சொல்லியே சாவடிச்சிருவாங்க. நீ கொண்டு வரல இந்த சீர், நீ கொண்டு வரல. அது மட்டுமே இல்லை, ஒரு பையன் பிறந்தா அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு சீர் செய்யலைன்னு சொல்லி அந்த பையனையும் பொண்ணையும் வந்து கொடுமைப்படுத்துவாங்க. இதை தான் நான் வந்து ஆணித்தரமா இங்க சொல்லுவேன். சீர்வரிசைன்றது ஒரு பொண்ணை நீங்க அனுப்பும் போது அந்த பொண்ணு மேல நீங்க ஒரு ரேட் எழுதுறீங்க, நூறு பவுனுங்க இந்த பொண்ணு, இந்தாங்க பத்து.
சீர்வரிசை அப்படின்னு சொன்னா ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அது வந்து வரதட்சணைக்கு சொன்னீங்களா, சீருக்கு சொன்னீங்களா?